நிலம் உரிமையாக்கப்படுகிறது உரிமைக்காரர்களுக்கு நஷ்டஈடு நிலத்தின் வருமானத்தின் கால் பங்கு என்ன விளைச்ச காலத்தில் நிலவரி விளைச்சலில் ஆயுள் ஒரு பங்கு இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து விளையாமல் போனால் குடும்பத்தின் தேவைக்கேற்ற மானியம் வழங்கப்படும் பெரிய மாளிகைகளில் சிறு எண்ணிக்கை கொண்ட குடும்பங்கள் வாழ்வது கூடாது ஒரு பகுதி அவர்களுக்கு போக மீதி பகுதி குடிசை வாழ்வோரை கொண்டு வைக்கப்படும் குடிசைகளை என்ன செய்வது தேவையில்லாத காரணத்தால் குடிசைகள் கொளுத்தப்படும் தொழிலில் முதலீடு செய்வர்களுக்கு லாபத்தில் பத்து சதவீதமும் மற்றவை தொழிலாளர்களுக்கும் பிரித்து தரப்பட வேண்டும் அப்படி என்றால் பணக்காரர்களே இருக்க மாட்டார்கள் தவறு இருப்பார்கள் ஏழைகள் இருக்க மாட்டார்கள் ஐந்து வயது உடனேயே குழந்தைகளை கட்டாயமாக பள்ளியில் விட வேண்டும் தவறினால் பெற்றோர்களுக்கு தண்டனை உண்டு வசதி இல்லாத பெற்றோர்களை என்ன செய்வது அவசரப்படாதீர்கள் பள்ளி படிப்பு முடிந்து தொழிலில் ஈடுபடும் வரை மாணவர்களை பராமரிக்கும் பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது பொக்கிஷம் காலி மக்களிடமிருந்து பெற்ற வைப்பணத்தை மக்களுக்காக செலவிடுகிறோம் கலப்பு மனம் செய்வோருக்கு அரசாங்க செலவில் திருமணம் செய்து வைக்கப்படும் கலப்பு வனத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு அரசாங்க உத்தியோகத்தில் முதல் செலவி அளிக்கப்படும் பிச்சை எடுப்பதும் குற்றம் பிச்சை இடுவதும் குற்றம் விவசாயிகள் குடும்பம் ஒவ்வொன்றிற்கும் ஒரு வீடு ஐந்து காணி நிலம் இரண்டு காடுகள் நாலு கோட்டை விதைகளில் ஒரு கலப்பை தரப்படும் விவசாயிகளையே பார்க்கிறார் மன்னர் நகரத்தை பற்றி கவலையே படவில்லையே நகரத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு முதலும் இல்லையா அவர்களை பற்றி கவலைப்பட போகிறார்கள் நகரத்தில் வாழ்பவருக்கு திறமை கேட்ட தொழில் கொடுக்கப்படும் ஒவ்வொருவருக்கும் தேவைக்கேற்ற ஊதியம் கொடுக்கப்படும் ஆண்டான் அடிமை தாழ்ந்தவன் உயர்ந்தவன் தொட்டால் தீட்டு கைப்பட்டால் பாபம் வீதியில் அடக்கக்கூடாது கோவிலில் கூடாது பொது கிணற்றில் தண்ணீர் எடுக்கக்கூடாது என்று யார் சொன்னாலும் தடுத்தாலும் இரண்டு ஆண்டுகளுக்கு குறையாமல் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படும் கற்பழித்தால் தூக்கு தண்டனை எல்லா குற்றவாளிகளும் கருணம் சமர்ப்பிக்கலாம் ஆனால் கற்பழித்தவனுக்கு மட்டும் அந்த உரிமை கிடையாது இந்த சட்டங்களை நாங்கள் எதிர்க்கிறோம் தேவை இல்லையா இந்த சட்டங்கள் உங்களுக்காக மட்டுமல்ல உங்கள் அபிப்பிராயம் என்ன எங்களுக்கு இந்த சட்டங்கள் தான் தேவை